இது காரும் தெய்வத்தின் உண்மையை தெரிய ஒட்டாது அசுத்த மாயாக்காரிகளாகிய சித்தர்கள் மறைத்துவிட்டார்கள் என்று வள்ளலார் சொல்லியிருப்பார். பின்பு பெருமானார் இயற்கை உண்மை கடவுளை நமக்கு காட்டியிருப்பார். பெருமானார் இயற்கை உண்மை கடவுளை நமக்கு காட்டிய பின்பும் சிலர் நான்கு மாற்று பெற்ற சிற்றணுவை இயற்கை உண்மை கடவுளென்றும் ஐந்து மாற்று பெற்ற சிற்றணுவை இயற்கை உண்மை கடவுள் என்றும் கூறி இவர்களும் அசுத்தமாயா சித்தர்கள் போலவே உண்மை கடவுளை நம்மிடமிருந்து மறைக்கின்றார்களே, என்ன காரணம்? அப்படியல்ல, சிலர் இருக்கும் சூழல் அப்படி இருப்பதால் அந்த தெய்வத்தின் பெயரால் அப்படி பேசுகிறார்கள் என்கிறார்கள். இன்னும் சிலர் அதற்காக காளி கோயிலில் உட்கார்ந்து கொண்டு காளிதான் எல்லாம் கொடுத்தாள் என்று சொல்லலாமா? மாரியம்மன் கோயிலில் உட்கார்ந்து கொண்டு மாரியம்மன் தான் எல்லாம் கொடுத்தாள் என்று சொல்லலாமா? அல்லது புத்த மடாலயத்தில் அமர்ந்து கொண்டு புத்தர்தான் வள்ளலாருக்கு எல்லாம் கொடுத்தார் என்று சொல்லலாமா? அல்லது தேவாலயத்தில் உட்கார்ந்து இயேசுதான் வள்ளலாருக்கு எல்லாம் கொடுத்தார் என்று சொல்லலாமா? இவையெல்லாம் எப்படி நியாயம் இல்லையோ அப்படிதான் ஈஸ்வரன் கோயிலில் உட்கார்ந்து கொண்டு வள்ளலாருக்கு எல்லாம் ஈஸ்வரன் கொடுத்தார் என்பது தவறு. இவ்வளவு பெரிய சமூக ஊடகம் இருக்கும்போது அவங்கள் அவங்கள் வீட்டில இருந்தே பதிவேற்றலாம். மேலே குறிப்பிட்ட மாரியம்மன், காளியம்மன், ஸ்ரீதேவி, பூதேவி முதலானவற்றை வள்ளலார் பிண்ட தத்துவம் என்பதை அறிந்து நமக்கு அறிவிக்கிறார். மற்றும் இன்னொரு இடத்தில் பிரம்மன், மகாவிஷ்ணு, சிவன், இந்திரன், அருகர், கௌதம புத்தர் முதலானவர்களை சிறுபிள்ளை கூட்டம் என்கிறார் வள்ளலார்.
நான்முகர்நல் உருத்திரர்கள் நாரணர் இந்திரர்கள் நவிலருகர் புத்தர் முதல் மதத் தலைவர் எல்லாம் வான்முகத்தில் தோன்றி அருள் ஒளி சிறிதே அடைந்து வானகத்தும் வையகத்தும் மனம் போனபடியே தேன் முகந்துண்டவர் எனவே விளையாடா நின்ற சிறுபிள்ளை கூட்டம் என அருட்பெருஞ்சோதியினால் தான்மிக கண்டறிகெனச் சாற்றிய சற்குருவே சபையில் நடத்தரசே என் சாற்றும் அணிந்தருளே.
மேலும் இன்னொரு இடத்தில் அந்த இயற்கை உண்மை கடவுளின் காலில் அணியும் பாதுகைக்கு கூட பொருத்தமில்லாதவர்கள் என்றும், அவர்களை அந்த இயற்கை உண்மை கடவுளோடு ஒப்பிடும் பொழுது மலத்தில் உள்ள புழுவோடு கீழானவர் என்கிறார் வள்ளலார். அதற்கு மேல் கண்டேன் உண்மை இறைவனின் திருவடி நிலையை என்கிறார்.
இகத்துழல் பகுதித்தேவர் இந்திரன்மால் பிரமன் ஈசானனே முதலாம் மகத்துழல் சமயவானவர் மன்றின் மலரடிப்பாதுகை புறத்தும் புகத்தரம் பொருந்தா மலத்துரு சிறிய புழுக்கள் என்றறிந்தனன். அதன்மேல் செகத்தொடர் பிகந்தார் உளத்தமர் ஒளியில் தெரிந்தனன் திருவடி நிலையே.